நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்புப் பருவம் பாடல் 7.
பொறுமை மிகுந்த புவிமாது புனிதம் உடனே புனைவைப் போல் புனைந்த திரை வாரிதியிடத்தில் பொறி விட்டெழுந்து குதித்திடங்கால் குறுமை யணுகா மீன் கூத்து குணமாய் விழுங்க அதைத் தொடர்ந்து தோர் குன்றின் இணைநோன் மீன் விழுங்கி ஐ 8 எல் வரைக்கும். சிறுமை யணுகாது இருந்திடவும் திரை மீன் வெளியே கக்கிடவும் சேதம் அணுகாமல் காத்து செங்கோல் செலுத்த யூனுசுவை நறுமை பெறவே வைத்தோனே. நவமாய் உலகில் வந்து உதித்த நபிகட்கரசர் முகம்மதுவை நயமாய்க் காப்பாய் நாயகனே.
பொழிப்புரை. இறைவனே! பொறுமை மிகுந்த நிலமகள் தூய்மையுடன் சேலையைப் போல் உடுத்திய அலைகள் பொருந்திய கடலின்கண், கப்பலை விட்டு எழுந்து குதித்த பொழுது, பெரிய கூத்து என்னும் மீன் கடித்துச் சிதைக்காமல் முழுமையாக விழுங்க, அந்த கூத்து என்னும் மீனைத் தொடர்ந்து மலைக்கு இணையான மிகப் பெரிய நூன் என்னும் மீன் விழுங்கிக் கடலில் உலவ, 40 நாள் வரைக்கும் தீமை ஏதும் நெருங்காது மீனின் வயிற்றில் தங்கியிருந்ததன் பின், கடல் மீன் அவரை வெளியில் கக்கவும், சிதைவுகள் நெருங்காமல் காப்பாற்றிச் செங்கோல் செலுத்தும்படி யூனுசு அலை அவர்களை மீன் வயிற்றில் இருந்தமையால் உண்டான புலால் நாற்றத்தைப் போக்கி, நறுமணம் வீசும்படிச் செய்தவனே! புதுமையாக பூமியில் வந்து தோன்றிய நபிகளுக்கு நாயகமாகிய முகம்மது ஸல் அவர்களை மேன்மையுடன் காத்தருள்வாயாக.